நீதிபதி சுவாமிநாதன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து வழக்கமான நடைமுறை இல்லை, நானே நேரில் போய் ஆய்வு செஞ்சு இப்போ நான் உத்தரவு கொடுத்துருக்கிற அந்த கல்லில் தான் தீபம் ஏற்றணும், அதுதான் தீபத்தூண் அப்படின்னு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறார்.
இந்த விவகாரம் வந்து இன்னைக்கு நேத்தி வந்த விவகாரம் இல்லை. ஆயிரத்தி எட்நூறுகளுடைய மத்தியிலிருந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதுகள்லேருந்து இந்த பிரச்சனை இருப்பதாக ரெக்கார்ட் சொல்லுது. இது வரைக்கும் உயர்நீதிமன்றத்தில், சிவில் கோர்ட்டில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருநபர் அமர்வு, ஒரு நபர் அமர்வு, இன்னும் சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் பிரிவியூ கவுன்சில் லண்டன் வரைக்கும் போய் நடத்தப்பட்ட வழக்கு இந்த வழக்கு. ஒரு பதினைந்து தீர்ப்புகளை பட்டியலிட முடியும். முப்பதுகளில், அறுபத்தி ரெண்டில், அறுபத்தி எட்டில், ரெண்டாயிரத்தி பதினாலில், ரெண்டாயிரத்தி பதினேழில் வரைக்கும் ஒரு பதினஞ்சு முக்கியமான தீர்ப்புகளை பட்டியலிட முடியும். இந்த பதினஞ்சு தீர்ப்பும் ரெண்டு விஷயத்தை வலியுறுத்தி சொல்லுது. எங்க தீபம் ஏற்றணும் என்பது ஆலயத்தின் முடிவு ஒன்று. ரெண்டாவது, இந்த பதினஞ்சு தீர்ப்புலையுமே இன்னைக்கு ஏற்றப்பட்ட, அதாவது கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஆலயம் எந்த உச்சிப்பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் எந்த தூணில் ஏற்றுனுச்சோ அந்த தூணை தான் மேண்டேட் பண்ணும். இந்த பதினஞ்சு தீர்ப்புக்கும் முரணான ஒரு தீர்ப்பை கொடுக்கலாமான்னா கொடுக்கலாம், அதுலலாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அது நீதிபதியினுடைய அதிகாரம் தான். ஆனால் கேள்வி எங்கேருந்து வருதுன்னா, நீதி வழங்கல் முறையில் ஒரு முரணை அவர் ஏற்படுத்துகிறார். ஒரு நபர் அமர்வு கொடுத்த ஒரு தீர்ப்பை ரெண்டு நபர் பெஞ்சு வயலேட் பண்ணலாம். ரெண்டு நபர் அமர்வு கொடுத்த ஒரு தீர்ப்பை அதற்கு ஹையர் பெஞ்சு வயலேட் பண்ணலாம். அதனால தான் நம்ம ரிப்பீட்டடாக ஒரு தீர்ப்பில் உடன்பாடு இல்லைன்னா அப்பீல் போகிறோம், இல்லைன்னா லார்ஜர் பெஞ்சுக்கு கொடுங்க அப்படிங்கிறோம். நீங்கள் இன்றைக்கும் பிஆர் கவாயை வந்து எப்படி ஸ்கிப் பண்ணுறது, அவருக்கிட்ட அந்த லிஸ்ட்டு போகக்கூடாது, வழக்கு போகக்கூடாதுங்கிறதுக்காக வந்து ஒன்றிய பாஜக அரசு லார்ஜர் பெஞ்சுக்கு போடுங்க அப்படின்னு இந்த தீர்ப்பாய வழக்கு கேஸில் போய் நின்னாங்க. என்கிட்ட அந்த கேஸ் வரக்கூடாதுங்கிறது உங்கள் விருப்பமான ஒரு வெளிப்படையாகவே கேட்டார். இன்னைக்கு அவர்களெல்லாம் நமக்கு நீதிபதி எப்படி மதிக்கணும்னு கிளாஸ் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கிறாங்கிறது தான் சோகக்கேடு. ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜஸ்டிஸ் கல்யாணசுந்தரம், ஜஸ்டிஸ் பவானி சுப்ராயன் வழங்கிய தீர்ப்பு இன்னைக்கு எங்க விளக்கேற்றிருக்கிறோமோ, தீபம் ஏற்றிருக்கிறோமோ அந்த உச்சிப்பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தூண்ல ஏற்றுவதை உறுதி செய்கிறது. இவங்க சொல்லக்கூடிய இந்த கல் தூண்ல வந்து ஏத்தணுங்கிற அந்த டிமாண்டை அது தள்ளுபடி செய்கிறது.